நீட் தேர்வு விவகாரத்தில் மத்திய அரசு சதி போக்குடன் செயல்படுவதாக திமுக எம்பி திருச்சி சிவா விமர்சித்துள்ளார். சென்னையில் திமுக சார்பில் ஹிந்தி ஆதிக்க எதிர்ப்பு மற்றும் நீட் தேர்வு தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நீட் தேர்வு விவகாரத்தில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பிருந்தும் தமிழக அரசு அதை செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். மத்திய அரசு மாநில அரசின் உரிமைகளை பறிப்பதாக புகார் தெரிவித்த திருச்சி சிவா, திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான மசோதா நிறைவேற்றப்படும் என கூறினார்.
நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியில் நான் கேட்டேன், அரசியல் சட்டம் தந்த அதிகாரத்தின் அடிப்படையில் மாநில சட்டசபை ஒரு சட்ட முன்வடிவை நிறைவேற்றியிருக்கிற போது மத்திய அரசினுடைய சட்டத்தை காட்டி அதை தடை செய்ய முடியாது. காரணம், கான்ஸ்டிடியூஷன் is supreme என்று சொல்லியிருக்கிறோம். ஆக அரசியல் சட்டத்தை மீறி நம் அதிகாரத்தை மத்திய அரசு பறித்திருக்கிறது என்கிற போது அதை எதிர்த்து நீதிமன்றம் சென்றிருக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசை சார்ந்தது. ஆனால் அவர்களுக்கு அது பற்றி தெரியாது, அதற்கு அவர்கள் விரும்பவும் இல்லை, அவர்களுக்கு மாணவர்களை பற்றி அக்கறை இல்லை.